அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான ஒரு பதிவு ரொம்ப ரொம்ப பரக்கத்தான ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இந்த வருடம் முழுவதும் நமக்கு பரக்கத்தையும் அல்லாஹ்விடமிருந்து அருட்கொடைகளையும் அல்லாஹ்விடமிருந்து உதவியையும் நமக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த அமலை ரஜபு மாசத்துல தான் செய்யணும். ரஜபு மாதம் முழுவதும் இந்த மாசத்துல மீதி இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த அமலை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் இதனுடைய பலனை நீங்கள் இந்த வருடம் முழுவதுமே நீங்கள் பார்க்க முடியும். இந்த வருஷத்தில் எனக்கு இதெல்லாம் பெரிய ஆசை இருக்குது, பெரிய கனவுகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு லட்சக்கணக்கான கனவுகள் ஆசைகள் வச்சுருந்தாலும் அனைத்தையுமே இந்த ஒரு அமல் உங்களுக்கு பூர்த்தியாக்கி தரும். அது மட்டும் இல்லை, ரொம்ப ஏழையாக இருக்கும், இந்த வருஷத்தில் செல்வ செழிப்போடு வாழணும், ரொம்ப கடனில் இருக்கும், இந்த வருஷத்தில் அல்லாஹ்வினுடைய பரக்கத் கொண்டு நிம்மதியாக சந்தோஷமாக வேணுங்கிற அளவுக்கு செல்வத்தோடு வாழணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு வருடத்தையும் நம்ம சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா கட்டாயம் நம்மளோட அமல்களால் மட்டும்தான் முடியும். அப்போ இந்த வருஷமாவது எனக்கு இதெல்லாம் நடக்கணும், நான் ஒவ்வொரு வருஷமும் இதெல்லாம் நடக்கணும்னு எதிர்பார்க்குறேன், ஆனால் எனக்கு நடக்க மாட்டேங்குது, இந்த வருஷத்துலையாவது நடக்கணும், இந்த வருஷத்துலையாவது அனைத்தையுமே நான் அடைந்து கொண்ட ஒரு அடியாராக நான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த அமலை மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவு இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா மக்களுமே நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு எல்லா மக்களுக்குமே போய் சேரட்டும் இன்ஷா அல்லாஹ். எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா செல்வ செழிப்பை கொடுக்கட்டும். எல்லாருக்குமே அல்லாஹ் தஆலாவினுடைய அருட்கொடையையும் உதவியையும் கொடுக்கட்டும். இந்த ஒரு அமலை பொறுத்த வரைக்கும் மறைவான இடத்திலிருந்து, நம்ம யோசனை பண்ணாத இடத்திலிருந்தெல்லாம் நமக்கு உதவிகள் வருமா. இப்போ அந்த அமலை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை நீங்கள் எழுதி வச்சுக்கணும். நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இதை ஸ்க்ரீன்ஷாட் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் முதல்ல எழுதிடுங்க. ஒரு தடவை மட்டும் நீங்கள் எழுதுனா போதுமானது. அந்த எழுதிய அந்த நாளில் மட்டும் நீங்கள் இதை ஒரு தடவை இதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை ஓதிட்டு அதற்கு பிறகு இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் முப்பத்தி மூணு தடவை ஓதிட்டு வரணும். நீங்கள் எழுதியதை தினமும் எடுத்து வச்சுக்கோங்க. அதை பார்த்துக்கிட்டே கூட இந்த வார்த்தைகளை சொல்லி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆவை கேளுங்க. அது என்ன வார்த்தை அப்படின்னா மூன்றே வார்த்தை தான் நம்மளோட அத்தனை துஆவையும் கபூலாக்கக்கூடியது. நம்மோட செல்வம், நம்மளோட பரக்கத் எங்கே இருந்தாலும் தேடி பிடிச்சு நம்மக்கிட்ட இழுத்து கொண்டு வரக்கூடிய வல்லமை மிகுந்த வார்த்தை. அல்லாஹ்வினுடைய சிறந்த மூணு திருநாமங்களை உள்ளடக்கிய வார்த்தை யா ஃபத்தாஹு யா ரஜபு.
யா வஹாபு யா ரஜபு யா கனியு யா ரஜபு, இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் முப்பத்தி மூணு தடவை நீங்கள் தினமும் ஓதிட்டு வரணும். எழுதுறது ஒரு நாள் மட்டும்தான். அந்த எழுதுனதை ஒரு நாள் மட்டும் நீங்கள் பார்த்து ஓதுங்க. அதற்கு பிறகு தினமும் நீங்கள் எழுதியதை எடுத்து வச்சு இதை முப்பத்தி மூணு தடவை நீங்கள் ஓதிட்டு வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சுகபோக வாழ்க்கையும் உங்களுக்கு இந்த வருடத்தில் அல்லாஹ் நசீபாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு அமலையும் நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கைக்கு தான் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். எனவே இந்த ஒரு அமலை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சின்ன அமல் கூட கட்டாயம் நம்மளோட தலை விதியை கூட மாற்றி எழுதலாம். அதனால் இந்த அமலை சாதாரணமாக நினைக்காதீங்க. இது நிறைய பேர் ஓதி நிறைய பேர் செய்து பார்த்து பலனடைஞ்சிருக்காங்க. இதை ரஜபில் தான் செய்யணும். அதனால் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் அனைத்து தேவைகளையும் கபூலாக்கி தரட்டும். போதும் போதுங்கிற அளவுக்கு நமக்கு தாராளமாக ரிசுக் வழங்கி அதில் பரக்கத்தையும் கொடுக்கட்டும். ஒவ்வொரு நொடி பொழுதும் அல்லாஹ்வினுடைய உதவியை நமக்கு கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களோட மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டிய ஔராதுகள் நிறைந்த ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் நம்முடைய கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப். இந்த கிதாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, அல்லது எங்களுக்கு அரபியெல்லாம் ஓத தெரியாது ஆனால் குரான் ஓதணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம், முப்பது ஜூஸ் குரானும் தமிழில் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. தமிழ் குரான் ரெடியாக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.